Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை விநாயகர் வாகனன் மூஷிகன். சௌபரி முனிவரோட சாபத்திற்கு ஆளான கந்தர்வனான கிரௌஞ்சன் மிகப்பெரிய எலியாக மாறினான். அந்த எலி காட்டிற்குள் சென்று பல இடங்களையும் தோண்டி நாசப்படுத்தி கொண்டே இருந்தது. ஒவ்வொரு இடமாக மாறி மாறி சென்ற எலி காட்டிற்குள் இருந்த பராசர முனிவரின் ஆசிரமத்திற்குள்ள சென்றது. இந்த இடம் பிடித்து போனதால அங்கேயே ஒரு வலையை தோண்டி தங்கி கொண்டது. அந்த எலி ஆசிரம பகுதிக்குள்ள இருந்து மரங்களை வேர்களை கடித்து மரங்களை கீழே விழச் செய்து அங்கிருந்தவர்களை அச்சுறுத்தி கொண்டே இருந்தது. மேலும் ஆசிரமத்தின் பல பகுதிகளில் வலையை தோண்டி சேதப்படுத்தவும் ஆரம்பிச்சது. இந்த நிலையில அபிநந்தன் என்னும் அரசன் தன்னுடைய பதவியும் அதனால கிடைக்கும் சிறப்பும் நீடித்திருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வேள்வியவும் செய்ய ஆரம்பிச்சான். வேள்விக்கான பணிகளை அவனே முன்னின்று செய்தும் வந்தான். இந்த வேள்வி முழுமையாக நடந்து முடிந்து விட்டா அந்த அரசனுக்கு இந்திர பதவி கிடைத்தாலும் கிடைத்துவிடும் அப்படின்னு இந்திரன் அச்சமடைந்தான். எனவே தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அபிநந்தனை வேள்வி செய்ய விடாம அந்த இந்திரன் தடுக்கிறதுக்காக முயற்சிகளை எல்லாத்தையுமே எடுத்தாரு. இதற்கான காலநேமி என்ற அரக்கனை பூலோகத்திற்கு அனுப்பி வைத்தாரு. அந்த அசுரன் அபிநந்தன் செய்து வரும் வேள்விகளை எல்லாத்தையுமே அழித்துட்டு வந்தான். அசுரனின் தொல்லையை பொறுக்க முடியாத முனிவர்கள் அவனை அழித்து உதவும்படி சிவபெருமான்கிட்ட போய் முறையிட்டாங்க. சிவபெருமான் அவர்களிடம், இன்னும் சிறிது காலம் பொறுத்துக்கோங்க, என் மகன் விநாயகன் அவனை அழிப்பதற்காக பூலோகத்தில் தோன்றி இருக்கிறான். அவன் அரக்கன் காலநேமியை அழித்து வேள்வி பணிகளை தொடர உதவி செய்வான் அப்படின்னு அருளினாரு சிவபெருமான். சில காலங்கள் கழித்து வரேணியன் என்னும் அரசனுக்கு யானை முகமும் மனித உருவமுமாக விநாயக பெருமான் பிறந்தார். அந்த குழந்தையை கண்டு அரசன் அச்சமடைந்தான். இருப்பினும் குழந்தையை கொல்ல மனமில்லாமல் காட்டில் சென்று கொண்டு போய் விட்டுவிடும்படி தன்னுடைய படை வீரர்களுக்கு கட்டளையும் இட்டான். அவர்களும் ஒரு குளக்கரையில விட்டுட்டு வந்தாங்க. காட்டுக்குள்ள இருந்த அந்த குளத்துல நீராடி வந்த பராசர முனிவர் குழந்தையை கண்டெடுத்து தன் ஆசிரமத்துல வைத்து வளர்க்கவும் தொடங்கினார். ஆசிரமத்துல வளர்ந்து வந்த விநாயகர் அங்கிருக்கும் மரங்களில் ஏறி விளையாடுவார். அதே போல ஒரு மரத்துல ஏறி விநாயகர் விளையாடிய போது மரத்தின் அடியில் இருந்த எலியானது வேர்களை கடித்து மரத்தை சரித்தது. மரத்தின் அடியில வலை தோண்டி வசித்து வந்த பெரிய எலிதான் மரம் கீழே விழ காரணம் அப்படின்னு விநாயகருக்கு தெரிய வந்தது. அந்த எலியை கொல்வதற்காக தங்கிட்ட இருந்த பரசு ஆயுதத்தை எடுத்து எலியை நோக்கி வீசினார் விநாயகர். ஆயுதத்தை பார்த்ததும் எலி வலைக்குள்ள புகுந்து ஒளிந்தது. பரசு ஆயுதம் எலியை விடாமல் துரத்தியது. வலை தோண்டியபடி பாதாளம் வரை சென்று எலி சோர்வடைந்தது. அதற்கு மேல செல்ல முடியல. பூமியின் மேற்புறத்தை நோக்கி ஓடி வந்தது. பரசு ஆயுதம் எலியை விநாயகரின் முன்பாக கொண்டு வந்து நிறுத்தியது. விநாயக பெருமான் உருவத்தை நேருக்கு நேராக பார்த்ததும் அந்த எலிக்கு தான் கந்தர்வனாக இருந்ததும் சௌபரி முனிவரிடம் சாபம் பெற்றதும் நினைவுக்கு வந்தது. விநாயக பெருமானிடம் தனது முன்கதையை சொல்லி வருத்தப்பட்டது. தன் தவறை மன்னிக்கும்படியும் அது வேண்டியது.
எலியின் கதையை கேட்டு மனமிறங்கிய விநாயகர், மூஷிகனே, கவலைப்படாத, உனக்கு சாபம் கொடுத்த முனிவரிடம் நீ சாபத்தை அப்படியே ஏற்றுக்கொள்வதாக கூறிவிட்டபடியால உனக்கு என்னால சாப விமோச்சனம் வழங்க முடியாது. நீ கந்தர்வனாக இருந்தபோது என் மேல் அதிக பக்தி கொண்டிருந்த, எனவே நான் உன்னை என் வாகனமாக ஏற்றுக்கொள்கிறேன். இதன் மூலம் நான் இருக்கும் இடங்களில் எல்லாம் உனக்கும் மரியாதை கிடைக்கும் அப்படின்னு அருளினார். அதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த எலி விநாயகரை வணங்கி நின்றது. விநாயக பெருமானோ மூஷிகனை வாகனமாக கொண்டு ஆயுதங்களோடு சென்று அசுரன் காலநேமியை அழித்தார். ஒருவர் தான் நினைப்பது நடந்தே தீர வேண்டும் என்கிற நோக்கத்துல செயல்படும் போது தவறுகளே அதிகமாக நடக்கின்றன. அந்த தவறுகளுக்கு தண்டனை உறுதி என்றாலும் தவறை திருத்திக் கொள்பவர்களுக்கு அவர்கள் எதிர்பாராத சிறப்புகளும் வந்து சேரும் என்பதையே இந்த சாப விமோசனம் கதையாக நமக்கு தெரிவிக்கிறது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.